நண்பர்களே, உலக தாய்மொழி நாள் கொண்டாட வேண்டும் என்று Discovery புக் பேலஸ் வேடியப்பன் அவர்கள் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு என்கிட்ட பேசினாரு. ஆஹ் எப்படி கொண்டாட போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நானும் ஜெயபாஸ்கர் கவிஞர் அவர்களும் இன்று பேசிக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய ஆவணப்படத்தை திரையிட்டு அதை கொண்டாடலாம் இருக்கிறோம் கொண்டாட இருக்கிறோம் என்று கூறிய போது, உண்மையிலேயே இந்த ஆவணப்படம் எடுத்ததற்கு நான் பெரிய மகிழ்ச்சி அடைந்தேன். ஆவணப்படம் எடுத்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய புகழை, அவருடைய வாழ்நாள் நிகழ்ச்சி என்று நண்பர் இங்கே சொன்னார். அவருடைய அஞ்சலி அல்ல, அது முற்றுப்புள்ளி அல்ல. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய முற்றுப்புள்ளியை போல அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சி அல்ல இது. அவருடைய வாழ்நாளை நீடிக்க செய்கிற ஒரு முயற்சி தான் இந்த ஆவணப்படங்கள். அப்படி இந்த ஆவணப்படத்தை ஒரு தாய்மொழி நாளில் இதை திரையிட்டு தாய்மொழி நாளை கொண்டாடுவோம் அப்படி என்று முடிவெடுத்ததற்காக கவிஞர் ஜெயபாஸ்கர் அவர்களுக்கும் வேடியப்பனுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் தலைமையேற்று தலைமையேற்றது மட்டுமல்ல, இந்த படத்தை உலக அளவில் கொண்டு செல்வதற்கு என்னென்ன உதவி தேவையோ அவற்றையெல்லாம் நான் செய்கிறேன் என்று கூறி சென்றிருக்கின்ற விஷ்ணு அசோசியேட் சிவகுமார் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. அவர் சொன்னது மட்டுமல்ல, செய்வார். தமிழ் கவிஞர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், சும்மா பத்தாயிரம் ஐயாயிரம் வேண்டாம், நல்லா சொல்லுங்க, நல்லா செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தரார் தமிழ் ஹைக்கு போட்டி. அது கூட அவருக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு, ஐம்பது பேருக்கு இல்லை நூறு பேருக்கு கொடுக்கலாம், இன்னும் வேற திட்டம் இருந்தா சொல்லுங்க, வேற ஹைக்கு தவிர வேற ஏதாவது பண்ணலாமாலாம் கேட்பார். ஜெயபாஸ்கர் அவர்களுடைய மகள் இருந்த வீடு கவிதை நூலை இன்றைக்கு உலக அளவில் கொண்டு சென்றதற்கு அன்றைக்கு அந்த புத்தகத்தில் ஒரு கவிதை இன்றைக்கு லட்சக்கணக்கான பேர், இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இந்த ஷார்ட்ஸ் பீரியட்னு சொல்றாங்க இல்லையா, அது நல்ல நமக்கு நல்லதா போச்சு. அந்த கவிதையை செல்போன்ல ஷார்ட்ஸாக இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் பார்த்திருக்கிறார்கள். அந்த அதற்கு காரணம் அன்றைக்கு மியூசிக் அகாடமியில சிவகுமார் அவர்கள் ஜெயபாஸ்கர் கவிதைக்கு நடத்திய அந்த விழா. அதில் சீனு ராமசாமி இயக்குனர் அவர்கள் அந்த கவிதையை சொல்றாரு, அந்த கவிதையை படம் பிடிக்கிறாங்க, அதை போடுறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு கவிதைக்கு ஒரு மரியாதை இருக்கிறது என்றால் தமிழனுடைய நீண்ட மரபுதான் அதற்கு காரணம். தமிழனுடைய கவிதை கவிதை தான் தமிழனுடைய தொடக்க புள்ளி, மரபு. எப்படி ஒரு காட்டுக்கு ஒரு புலி ஆதாரமாக இருக்கிறதோ, உலக வனநாள் கொண்டாடுகிற போது அதை புலியை மையமாக வைத்து கொண்டாடுகிறார். ஒரு காட்டில் ஒரு புலி இருந்தால் அந்த காடு பாதுகாக்கப்படும்.
அந்த காட்டை சுற்றி பசுமை இருக்கும். ஏன் பசுமை இருக்கும் என்றால் அந்த புலிக்கு தேவையான உணவு மான், மாடு. அந்த மாடு இருக்கும். அந்த மாடு இருந்தால் பசுமை இருக்கும். பசுமை அங்கே இருக்கிறது என்றால் அங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். மழை பொழிந்து கொண்டிருக்கிறது என்றால் அங்கே நீர்நிலைகள் இருக்கிறது என்று அர்த்தம். நீர்நிலைகள் இருந்தால் அங்கு ஒரு பெரிய உயிர் தொடர்ச்சி அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை ஒட்டி ஊர்கள், நகரங்கள், பாதைகள், நாகரிகம், வரலாறு எல்லாம் உருவாகிறது. அதற்கு அடிப்படை காரணம் அங்கே ஒரு புலி இருக்கிறது. அதை போலதான் ஒரு மொழியில் ஒரு கவிஞன் இருக்கிறான். அவன்தான் இந்த மொழிக்கு ஆதாரமான புள்ளியாக இருக்கிறான். அவன்தான் இந்த மொழியினுடைய மற்ற அம்சங்கள், மொழியிலே உருவாகுகிற இசையோ, மொழியில் உருவாகிற பாடல்களோ, மொழியில் உருவாகிற உரைநடையோ, கவிதையோ, நாடகமோ எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக அவன் இருக்கிறான். அந்த கவிஞன் நம்மை நம்முடைய எதிர்காலத்தை நோக்கி நடத்துவதற்கான சிந்தனையை, நம்முடைய நெஞ்சில் ஒரு அற உணர்ச்சியை, அழகுணர்ச்சியை, இயற்கையை பாதுகாக்க வேண்டும், சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்ச்சியை எல்லாவற்றையும் தருவது அவனுடைய அழகான பாடல்கள் தான். ஒரு இயற்கையை வர்ணித்து அவர் ஒரு பாடல் எழுதுறார், மலையை மலையை என்று அர்த்தம். ஜெயபாஸ்கர், நான் அவரை சந்திக்கும் போதெல்லாம் அந்த பாடலை பாடுங்கள் என்று நான் சொல்லி கேட்பேன். எங்களுடைய படப்பிடிப்புக்கு வந்தார், நானும் அவரும் காரில் போகிற போது அந்த பாடலை பாட சொல்லி கேட்பேன். மலையை பற்றி பாடுவார். நீங்கள் மலையை பற்றி பாடுகிற போது உங்களுக்கு மலை இருக்கிற அந்த இயற்கை சூழல் கண்முன் அப்படி உருவாகும். இதை உருவாக்குனா போதும், அதை பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் பிரச்சாரம் கூட செய்ய வேண்டாம். தானாக இந்த மலையை உடைக்கிற போது உங்களுக்கு கோபம் எழும். அப்படி இயற்கையை பாதுகாக்கிற ஒரு காரியத்தை இயற்கையை பற்றிய பாடல்கள் உருவாக்கும். ஒரு பெண்ணுக்கு அநீதி நிகழ்கிற போது ஒருவன் தனியாக போய் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அந்த பெண் எவ்வளவு இந்த சமுதாயத்தின் முக்கியமான உறுப்பு என்பதை ஒரு கவிஞன் கவிதையாக எழுதுகிற போது, மகள் இருந்த வீடு என்ற கவிதை படிக்கிறவனுக்கு தெரியும். அந்த பெண் ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு ஆணுக்கு நிகரான, இன்னும் சொல்ல போனால் அவனை விட மேலான ஒரு சக்தி என்பது புரியும். இப்படி எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறவனாக கவிஞன் இருக்கிறான். அந்த கவிஞன் தாய்மொழியை பாதுகாக்கிறவன். அந்த நாளில் ஒரு கவிஞரை பற்றிய ஆவணப்படத்தை திரையிட்டு இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணமான இந்த நாள் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இதில் இன்னொரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி என்னவென்றால், இன்றைக்கு நாம் தமிழ் மொழியின் சார்பில் ஒரு கவிஞனை ஒரு ஆவணப்படமாக எடுத்து வெளியிடுகிற இந்த நாளில் இதே படம் சத்தியம் திரையரங்கில் உலக பன்னாட்டு ஆவணப்பட விழாவில் திரையிடப்படுகிறது. நான் அங்கே செல்ல முடியவில்லை. இங்கே ஒரு விழா, அங்க ஒரு விழா இருந்ததுனால நான் நேரத்தை பிரித்து வைத்திருந்தேன். ஆனால் அந்த நேர நெருக்கடியில ஆஹ் இங்க இருந்தா பாதி அங்க பாதி போறதுனால அதை நிறுத்திட்டேன். அதை என்னுடைய உதவியாளர் ஒருவர் அங்க பார்த்துட்டு இருக்காரு.
இந்த இந்த ஒரு இந்த மாதிரி ஆவணப்படங்கள் உலகம் முழுக்க எடுக்கப்படும். நிறைய கவிஞர்களை பற்றி, எழுத்தாளர்களை பற்றி நீங்கள் வந்து பிபிசி எடுத்திருக்காங்க. நீங்க வந்து நான் இந்த கவி கவிக்கோ ஆவணப்படத்தை எடுக்க வேண்டும் என்று சிங்கப்பூர் முஸ்தபா, கவிக்கோ மன்றம் நடத்துகிற சிங்கப்பூர் முஸ்தபா அவர்கள் கேட்டுக்கொண்ட போது நான் அதற்கு ரெஃபரன்ஸ் எங்க எங்க அதற்கு இதற்கு முன் உதாரணமான படங்கள் சிலவற்றை பார்க்கலாம் என்று நான் தேடுகிறேன். அப்படி பார்க்கிற போது யூடியூப்ல ரைட்டர்ஸ் பயோகிராபி டாக்குமெண்ட்ரி அப்படின்னு போட்டா ஏகப்பட்ட படங்கள், நூற்றுக்கணக்கான படங்கள் வருகிறது. அற்புதமான படங்கள் எல்லாமே. பயோகிராபி வந்து அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு துறையாக அங்க இருக்கு. எப்படி சினிமா பாக்குறாங்களோ அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுக்கு கீழே நீங்க பார்க்கலாம். லட்சக்கணக்கான இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஒரு கவிதை படிக்கிற மாதிரி ஆவணப்படங்களை அவ்வளவு பேர் பாக்குறாங்க. அது வந்து பிசினஸ் இல்லாத ஒரு துறை அல்ல. ஆவணப்படம் எடுத்தால் அதை வந்து மக்கள் பார்ப்பாங்க, யூடியூப்ல போடலாம், அது வந்து காசு கொடுக்கும். ஆகவே இந்த ஆவணப்படம் என்பது ஏதோ வியாபாரத்துக்கு பயன்படாது, நம்முடைய ஆஹ் காசு போயிடும் என்று நினைக்க வேண்டியதில்லை. ஏதேனும் ஒரு ஆளுமையை நீங்கள் பாதுகாக்க நினைக்க ஆவணப்படுத்த விரும்பினால் அதற்கு நீங்கள் போட்ட முதலீட்டுக்கு எந்த குறையும் வராது. இன்னும் சொல்ல போனால் லாபம் கூட கிடைக்கும். இந்த ஆவணப்படம் எடுக்கும் போது நான் பார்த்தது அதுதான். இதுக்கு ரெஃபரன்ஸாக நான் வந்து நாலஞ்சு படங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு முறை தாகூரை பற்றி ஆவணப்படம் வந்தது. நம்முடைய ஆவணப்படம் எடுக்கிற போது ஒரு பிராக்டிக்கல் பிரச்சனை என்னன்னா, கவிக்கோ இப்ப உயிரோடு இல்லை, அவர்கிட்ட பேட்டி எடுத்தாதான் நம்முடைய அவர் நமக்கு கொடுக்கப்படுகிற தகவல்கள் எல்லாம் ஆவணப்படத்தினுடைய தன்மை என்பது உண்மைக்கு நெருக்கமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், உண்மைக்கு நெருக்கமாக இல்லை, அவையெல்லாம் உண்மையா இருக்கும். அலைகள் சாட்டு ரொம்ப அழகா இருக்குங்கிறாங்க. அலை வந்து அழிச்சிட்டு ஒரு சுவடு இருக்கு, ஆனால் நம்ம வந்து அது பியூட்டிஃபுல்லா இருக்கு, அழகா இருக்கு இப்படி பாராட்டுவாங்க. ஆனால் ஆவணப்படத்தினுடைய தன்மை அது அல்ல, காட்டக்கூடாது. ஆனால் நான் ஆவணப்படத்தில் தைரியமாக பயன்படுத்துவேன். ஏன் அப்படின்னா அடுத்த அலைவரை தான் அப்படின்னு கவிதை எழுதியிருக்காரு நம்ம இயக்குனர் லிங்குசாமி. எல்லா தடங்களும் அடுத்த அலைவரை தான். ஆனால் சில தடங்கள் சில பேர் பதிக்கிறார்கள், அவர்கள் வரலாற்று சுவடுகளாக இருக்கிறது என்று நீங்கள் பொருள் கொள்ளலாம். ஆனால் கவிதை இந்த கவிஞருடைய ஆவணப்படத்தை தொடங்குகிற போது நான் அவருடைய வாய்ஸ்லேயே, அவருடைய குரலிலேயே, அப்துல் ரஹ்மான் குரலிலேயே ஒரு கவிதை, எனக்கும் வானத்துக்கும் ஒரு நாள் போட்டி வந்தது, நான் என்னிடம் இருக்கிற அறியாமையை எடுத்து வைக்கிற போது அது இருளை எடுத்து வைத்தது, நான் என்னுடைய சிந்தனையை எடுத்து வைக்கிற போது அது மின்னலை எடுத்து வைத்தது என்று ஒன்றொன்றாக அவர் எடுத்து வைக்க எடுத்து வைக்க சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அந்த கவிதை முடிகிற போது எப்படி சொல்றாருன்னா, நான் லட்சியங்களை நோக்கி நடக்கும் என்னுடைய பாதங்களை எடுத்து வைத்தேன்.
புது புது லட்சியங்களை
ஆமா, என்னுடைய புது புது லட்சியங்களை நோக்கி நடக்கும் என்னுடைய பாதங்களை எடுத்து வைத்தேன். வானம் தோற்றதுன்னு அங்க சொன்னார். வானமே தோற்றதுன்னு கவிஞர் சொல்லும் போது நாம் இந்த இந்த காட்சியை நாம் வந்து ஒரு காட்சி படிமத்தை பயன்படுத்துவதில் தவறு இல்லை. யாராவது கேட்கவே இல்லை, கேட்டால் நம்மள்ட்ட பதில் இருக்கு. ஏன் இந்த ரிவர்ஸ் ஷாட் போட்டீங்க, ஆவணப்படத்தினுடைய தன்மை அது இல்லைன்னு யாராவது கேட்கலாம். ஆனால் இந்த ஆவணப்படத்துக்கு காரணம் ஏன்னா, வானத்திடம் போட்டி போட்டார் கவிஞர். அப்போது சொன்னார், நான் லட்சியங்களை நோக்கி நடக்கும் என்னுடைய பாதங்களை எடுத்து வைத்தேன், வானம் தோற்றது. ஆகவே இயற்கைக்கு முன்னாடி இவர் ஒரு கவிஞன் என்பவன் தன்னுடைய அவனுக்கு ஒரு இயற்கைக்கு சமமான சக்தி இருப்பதாக நினைக்கக்கூடியவன் என்பதை இந்த ஷாட் மூலமாக நாம் வந்து ஒரு ஒரு இன்டர்பிரேஷன், அவருடைய கவிதைக்கு நம்முடைய ஒரு இன்டர்பிரேஷன். இப்படி நிறைய சொல்லலாம். இதை இப்படி எடுக்கிற போது நிறைய அனுபவங்கள் கிடைக்குது. பல ஆளுமைகளை சந்திக்கிற போது ஒவ்வொருவருமே ஆவணப்படம் எடுக்கிற ஆளுமைகள். இந்த படத்துல மு மேத்தா, கவிஞர் சிற்பி, கலாப்பிரியா, இப்படி நிறைய பேர். அப்படி நான் வந்து ஒவ்வொருவரையும் சந்திக்கும் போது நிறைய தகவல்கள் கொடுத்தாங்க. நான்கு மணி நேரம் என்கிட்ட ஃபுட்டேஜ் இருக்கு. இருக்கிற ஃபுட்டேஜை வச்சு என்னால் இன்னொரு படம் எடுக்க முடியும். ஆனாலும் இதனுடைய தொடர்ச்சி சொல்றீங்க இல்லையா, ஒரு கேள்வியிலிருந்து ஒரு பதில், ஒரு பதிலிருந்து அடுத்தது, இப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்ச்சியாக சென்றுகின்ற இந்த திரைக்கதை எழுதுவதற்கு நான் திரைப்படத்துறையில நீண்ட காலம் பணியாற்றியது பெரிய உதவியா இருந்தது. இந்த அனுபவத்தை வைத்துக் கொண்டு இரண்டாவது பார்ட்டு இப்படி இருக்கா, வேற ஒரு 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 பாணியில அதை எழுதுவதற்காக காத்திருக்கேன். அதற்கு இல்லைங்க, இந்த இப்ப ஜெயபாஸ்கர்கிட்ட நான் மூன்று முறை நான் வந்து அவர்கிட்ட இன்டர்வியூ கேட்டேன். அப்போது அவர் வெளியூர்ல இருந்தாரு, ஒரு முறை தர முடியல, நான் ஒரு முறை போக முடியல, இப்படி நடந்துச்சு. இப்படி எடுக்கப்பட வேண்டியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழருவி மணியன் ஐயாவிடம் எடுக்க வேண்டும், அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் சந்தர்ப்பம் சரியா அமையல. அவரும் கவிக்கோவோடு நெருங்கி பழகியவர், கவிக்கோவின் மீது மிகுந்த அன்பு வைத்திருப்பவர், கவிதை ரசிப்பவர். அந்த மாதிரி நிறைய பேர்ட்ட எடுக்க வேண்டியது இருக்கு. எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு நிறைய படங்கள் இந்த தமிழ் இந்தியில வந்து மாண்டோ, சதகசன் மாண்டோ பற்றி ஒரு அற்புதமான படத்தை நந்திதா தாஸ் எடுத்திருக்காங்க. கவி அந்த படைப்பாளினுடைய படைப்புகளும் உருவம் பெற்றிருக்கும், அந்த படைப்பாளினுடைய வாழ்க்கையும் வரும். அவற்றையெல்லாம் வந்து கலந்து ஒரு பண்ணியிருக்காங்க. அப்படியெல்லாம் கூட படம் எடுக்க முடியும். டாக்கு ஃபிக்ஷனல், டாக்குமெண்ட்ரி இல்லாமல் டாக்கு ஃபிக்ஷனாக எடுக்கலாம். அப்படியெல்லாம் எடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கிடைத்த இந்த வாய்ப்பில், இந்த குறைந்த காலகட்டத்தில், இந்த குறைந்த பட்ஜெட்டில் இதைத்தான் எடுக்க முடிந்தது. இவ்வளவு சில குறைகள் அஜய் அற்புதமான ஒரு விமர்சன உரையை அஜயன் பாலா அவர்கள் வைத்தார்கள். ஆவணப்படத்தை பற்றி அவருக்கு பேசுவதற்கு நான் விரும்பினேன். ஏன்னா ஆவணப்படத்தை பற்றி தமிழ்ல புத்தகங்கள் ரொம்ப குறைவு. அவர் ஆவணப்படங்கள் சார்ந்த ஒரு குறும்படங்கள் சார்ந்த ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. ஆவணப்படங்கள் சார்ந்த கட்டுரைகள் அவருடைய பத்திரிகையில வந்திருக்கு. ஆகவே அவர் பேச வேண்டும் என்று நினைத்தேன். அவரும் அற்புதமான ஒரு உரை கொடுத்தார். ஆகவே இன்றைய நிகழ்ச்சி எனக்கு மிகுந்த உற்சாகத்தை தருகிறது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இன்றைக்கு வந்து ஒவ்வொரு வந்து இந்த முப்பது பேர் என்றாலும் கூட இவர்கள் ஒவ்வொருவருமே ஒரு ஆளுமை என்பதனால் இந்த கூட்டத்தை நான் மூவாயிரமாகவும், ஏனென்றால் வீட்டு யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிற ஏகப்பட்ட பேர் வேற, அப்படி நினைத்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.